அதாவது கூகுள் மேப்போட இவர் போட்டி போட்டு கூகுள் மேப்பை முந்த பாப்பாரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை பண்ணுவார் பண்ணுவார் பண்ணுவார், அதெல்லாம் நிச்சயமா. வலியை வேதனையை வெளிப்படுத்துவதில் தவறு இல்லை. காலச்சூழல் என்பது இன்றைக்கு அவர் எடுத்திருக்கிற அரசியல் நிலைப்பாட்டுக்கு எதிராக களமாட வேண்டும் என்கிற ஒரே உள்நோக்கம் தவிர இதில் வேறு எதுவுமே இல்லை. அரசியல்வாதிகள் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களா, கவியரசு கண்ணதாசன் பாடலாம் நினைவுக்கு வருது. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் பார்ப்போம். இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதி தான் கொலை பண்ணான்னு கேட்டு கேஸெல்லாம் நடந்ததில்ல, அந்த வழி மறக்க முடியாதுல்ல, ஏன் பேசலை? அதுதான் இன்றைக்கு தவெகவுக்கு போய் தவெகவை ஒரு வலிமை மிக்க சக்தியாக திரு sengottaiyan கொண்டு வருவாரோ என்கிற அச்சத்தில் இவங்கெல்லாம் களமாடுகிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
Patrikai.com நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், திராவிட இயக்க ஆய்வாளர், ops அவர்களுடைய தீவிர ஆதரவாளருமான துரை கருணா அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நன்றி நன்றி சார். நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
முன்னாள் அமைச்சர் sengottaiyan தவெகவில் சேர்ந்தார். சேர்ந்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே திட்டமிட்டு வச்சிருந்தார், புதுச்சேரியில் மிகப்பெரிய ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்ட்டு. புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப காலமே வந்து வலியுறுத்திருந்தார். இந்த ரோடு ஷோவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது புதுச்சேரி அரசால். அது sengottaiyan சேர்ந்ததுனால ஏற்பட்ட அந்த பாதிப்பா, இல்லை வேறு விதமான புதுச்சேரி அரசு செய்திருக்கிற விடயங்களா? ரொம்ப அழகான கடற்கரை, அதை ஒட்டிய சாலைகள், வீதிகள்லாம் வந்து அப்படி ஒரு அழகாக இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல பார்த்து இந்த ரோடு ஷோவுக்கு நாங்கள் உடனடியாக அனுமதிக்க முடியாது, இருந்தாலும் நாங்கள் பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
திரு sengottaiyan தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்ததால இந்த நிகழ்வு என்பதை ஒப்புக்கொள்ள முடியாது. அதாவது திரு sengottaiyan இல்லை, திரு sengottaiyan இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்லை, இணையதளத்தில் வர கமெண்ட்டு அப்படிதான் இருக்குது.
அதெல்லாம் நிறைய விமர்சனங்கள் வரும், அந்த மாதிரியான கேலி கிண்டல்லாம் பண்ணுவாங்க.
ரொம்ப.
திரு sengottaiyan தவெகவில் இணைவதற்கு முன்னதாகவே பல்வேறு மாவட்டங்களில் விஜயனுடைய அந்த பிரச்சார பயணத்திற்கு அனுமதி கேட்டு கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சேலம் உட்பட பல்வேறு மாவட்டங்கள்.
ஆனால் காஞ்சிபுரத்தில் பேசினார், ஒரு மண்டபம் தான் பேசினார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ ஆமாம், அதுதான். அது ஒரு 2000 பேர் நிர்வாகிகள் கூட்டம்னு பேசினார். இந்த ரோடு ஷோவுக்காக அல்லது பொதுக்கூட்ட நிகழ்வுக்காகன்னு கேட்ட இடங்கள்ல ஏற்கனவே 2-3 இடங்கள் மறுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய நீட்சியாக புதுச்சேரி பார்க்குறோம். இப்போ புதுச்சேரியில் வந்து நாங்கள் பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கோம், மறுக்கலை அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த முதலமைச்சர் கூட சொன்னார், நாங்கள் சீஃப் செக்ரட்டரியும் உள்ள ஐஜியும் கன்சல்ட் பண்ணி, காவல்துறையும் அரசு துறையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி மிகப்பெரிய அளவில் எங்க கூட்டம் இருக்கிறது, அதை கட்டுப்படுத்த முடியாத நிலை வந்து விடுமோ என்பதற்காக தான். அப்போ கட்டுப்படுத்துவதற்கு உரிய அந்த வழிமுறைகளை அந்த அரசாங்கம் பார்த்து தேவையான, அது வந்து நம்ம புதுச்சேரியை பொறுத்தளவில் அது ஒரு மேஜர் நகராட்சின்னு தான் பார்க்கணும். அது ஒரு மாநிலம் என்பது நம்ம குறைந்தபட்சம் ஒரு 18,000 20,000 ஒரு எம்எல்ஏ இருப்பாங்க, ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இடமும் குறுகலான இடம்.
ஆனால் மொத்தம் 5 பகுதி. ஒன்று மேற்கு வங்காளத்தில் சந்திரநகூர், இன்னொன்று வந்து காரைக்கால், கேரளாவில் இருக்கிற மாஹி, ஆந்திராவில் இருக்கிற ஏனாம்.
மாகே ஏனாம்
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 5 விதமான பகுதிகள் மேற்கு வங்காளத்தில் ஆரம்பித்து ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, இதில் முடிகிற பகுதி எதுன்னா புதுச்சேரி மாநிலம் தான்.
பகுதிகள் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ சந்திரநாகூர், அதான் சந்திரநாகூர் இப்போ இல்லை.
நிச்சயமா நிச்சயமா. தமிழ்நாட்டிலையும் ஒரு பகுதி இருக்கு உள்ள. ஆமாம் ஆமாம்
சந்திரநாகூர் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் அவங்களே எடுத்துக்கிட்டாங்க, நிர்வாகம் மட்டும் சொல்லிட்டாங்க.
ஆமாம். இப்போ மாகே ஏனாம் இருக்குது, காரைக்கால் ஒரு மாவட்டம் இருக்குது.
இருக்கு.
இந்த தமிழகத்தினுடைய உட்பகுதி கூட அங்கே வரும். நீங்கள் கடலூர் தாண்டி உள்ளே போனால் புதுச்சேரி தாண்டி திரும்ப நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வரணும்.
ஆமாம்,
அது ஒரு வித்தியாசமான, அதை தான் நான் சொல்ல வந்தேன். மிக குறுகிய தெருக்கள் அங்கே இருக்குது. இவர் ரோட் ஷோ எங்கேருந்து எங்கே தொடங்கி எங்கே போகிறாரு அப்படிங்கிற அந்த ரூட் மேப் கொடுங்க. எந்த அளவுக்கு நாங்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய முடியுமோ அதை ஏற்பாடு செய்துட்டு இன்னும் பரிசீலிக்கிறோம். முற்றும் முழுவதுமாக ரத்து செய்கிறேன். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஜனநாயக ரீதியில் மக்களை சந்திப்பதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது. அது நீதிமன்றத்துக்கு போனால் உடைபெற்றும். நீங்கள் போதிய பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது உங்களுக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் தான் அந்த நிலைப்பாடுனா புதுச்சேரியிலும் ஏன் இந்த நிலைப்பாடு? அரசியல் ரீதியாக அவருக்கு எதிரான நிலையை நீங்கள் எடுக்கிறீர்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்விகள் வரும். அதுக்கு நீதிமன்றத்தில் இவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். குறுகிய காலம்னு சொல்கிறாங்க, எடுத்துக்கங்க, எவ்வளோ நாளில் உங்களால் சரி பண்ண முடியும். இப்போ மழைக்காலம், கடலோர மாவட்டங்கள் பூராமே புயல் சின்னம் அங்கங்கே உருவாகிக்கிட்டு இருக்கு. எனவே இதுவும் சரியான காலச்சூழல் இல்லை. இதன் பிறகு அவங்க கேட்டு எந்தெந்த பகுதிகளில் அவங்க இப்போ வந்து ஒரு மாவட்ட ரீதியாக மாநில ரீதியாக இந்த கட்டமைப்பை தொண்டர்கள் படையை உருவாக்குவது கூட அவங்க திட்டமிட்டு அதற்கான பணிகள் இருக்கு. முடிந்தளவு எங்களாலும் இதை கட்டுப்படுத்த முடியும், கூடுதலாக பாதுகாப்பு காவல்துறை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே அரசுக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க. அரசனுடைய தலைமைச் செயலாளரும் அந்த மாநிலத்தினுடைய தலைமை காவல்துறை அதிகாரியும் முதலமைச்சரும் கலந்து பேசி விரைவில் அறிவிப்பு தருவார்கள் என்று நம்புவோம்.
அதாவது sengottaiyan அங்கே விஜய்கிட்ட சேர்ந்ததுனால இந்த விஷயம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் வந்து இணையத்தில் பேசப்பட்டது. கடுமையாக வந்து சொற்கள்லாம் வந்து பயன்படுத்தப்பட பார்த்தீங்கன்னா, அவர் வந்து 91 96 காலகட்டத்தில் போக்குவரத்துறை வனத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வனத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அந்த வாச்சாத்தி சம்பவம் நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வகையில் அந்த மலைவாழ் மக்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்கள்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இணையத்தில் படிக்கிறப்ப ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. அவர் மீதான அந்த போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அதே போல் டிக்கெட் அச்சடிதில் வந்து பல்வேறு விதமான மோசடிகள், அதே போல் ஓட்டுநர் நடத்துனரை நியமிப்பதில் வந்து நிறைய மோசடிகள், அதே போல் வந்து நிறைய வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்காக தண்டிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இவரை வச்சுக்கிட்டு எப்படி வந்து vijay ஓட்டு கேட்க முடியுங்கிற பேச்சும் வந்து பேசப்படுகிறது. உங்களுடைய பார்வை?
திரு sengottaiyan அவர்கள் வந்து இவ்வளவு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்தவர். வாச்சாத்தி சம்பவத்திற்கு பிறகு நீதி விசாரணையில் மிகப்பெரிய காவல்துறை விசாரணை, நீதி விசாரணை அதெல்லாம் வந்து தீர்ப்புகள்லாம் வந்துருச்சு. தனிப்பட்ட முறையில் திரு sengottaiyan மீதான குற்றச்சாட்டு என்பது அரசியல் ரீதியாக பழிவாங்கும் போக்கா நான் பார்க்குறேன். அவர் நீங்கள் அரசியல்வாதிகள் இல்லை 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 அதுதான் சொல்கிறேன்.
இல்லை, பொறுப்பு அமைச்சர் அவர் தானே, வனத்துறைக்கு பொறுப்பு அமைச்சர் அவர் தானே,
வனத்துறைக்கு பொறுப்பு அமைச்சர், அதையும் தாண்டி முதலமைச்சர் என்கிற உயர் பொறுப்பில் செல்வி ஜெயலலிதா இருந்த காலகட்டம் தான் அந்த காலகட்டம். அன்றைக்கு ஒட்டுமொத்த காவல்துறையும் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்து, வனத்துறை இவருடைய கட்டுப்பாட்டினாலும் ஒட்டுமொத்த அமைச்சரவைக்கு பொறுப்பு மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர் மீது யாரும் விரல் சுட்டி இன்னும் குற்றச்சாட்டு சொல்லலை. போக்குவரத்து துறை ஊழல் பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாரு, விசாரணை நடந்தது. ராஜீவ்காந்தி போக்குவரத்து துறையில் விசாரணை நடந்தது. நீதிமன்றத்தால் அவர் விடுவிக்கப்பட்டு தான் இருக்கிறார். அதில் வந்து மாற்று கருத்துமே இல்லை.
ஆனால் தண்டிக்கப்பட்டார் இல்லைங்களா?
ஒரு விஷயம் ஆமாம், நிறையா செல்வி ஜெயலலிதா அவர்களே தண்டிக்கப்பட்டார், அது பார்த்துருவோம். ஒரு அரசியல் கட்சியில அரசியல்வாதிகள் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களா, கவியரசு கண்ணதாசன் பாடதான் நினைவுக்கு வருது. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் பார்ப்போம். ஒருவரை நோக்கி குற்றஞ்சாட்டுகிற பொழுது ஒரு விரல் ஒருவரை நோக்குகிற பொழுது குற்றஞ்சாட்டுவர் மீது 3 விரல்கள் திரும்பி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த விமர்சனங்கள் என்பது அவரை பலகீனப்படுத்துவதற்கும் அவருடைய அந்த கேரக்டர் அசாசினேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போக்கு தான். ஏன் இதுவரையிலும் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணைவதற்கு முன்பு இந்த மாதிரி தகவல் இது காலங்காலமாக இருக்கிறதானே. எப்போ போக்குவரத்துறை அமைச்சர் இருந்தார், எப்போ வனத்துறை பொறுப்பில் இருந்தார்? நீங்கள் அதே காலகட்டத்தில் இந்த விமர்சனத்தில் முன்வைங்க, களத்துக்கு வாங்க, இவர் வந்து இந்த கட்சியில் இருக்கக்கூடாது, இவர் இவ்வளோ பெரிய தவறு செய்துட்டாருன்னு. இப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே இந்த ஐடி விங்னு ஒன்று வச்சுக்கிட்டு இது மாதிரியான ஒரு மலினமான பிரச்சாரத்தை மிக கடுமையான வார்த்தை பிரயோகங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதை வச்சு விவாதிச்சோம்னா அது சரியானது இல்லை என்பதுதான் என்னோட பார்வை.
இல்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் சண்முகமும் அதை வந்து சொல்றாரு. அந்த வாச்சாத்தி சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்போ வந்து பொறுப்பு அமைச்சர் இவர் தான் அப்படின்னு அதையும் சொல்றாரு. அங்கே உள்ள மக்கள் வந்து சொல்றாங்க, நாங்கள் இந்த நிலைக்கு ஆளாத காரணம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இவர் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருந்தா தடுத்து நிறுத்திருக்க முடியும் அதை சொன்னாங்க.
நான் அதை தான் சொன்ன வந்தேன். ஒட்டுமொத்தமாக அந்த அரசினுடைய முதன்மை பொறுப்பில் இருந்தவங்க செல்வி ஜெயலலிதா.
sengottaiyan order போட முடியாது. அதைத்தான் நான் சொன்னேன். இப்போ கடந்த வாரம் வரையிலும் மார்க்சிய செயலாளர் சண்முகம் சைலண்ட் மோட்ல இருந்தார், ஏன்னு கேட்குறேன். அவர் கட்சிக்கு பொறுப்பு மார்க்சிய கம்யூனிஸ்ட்டு, மிக தீவிரமாக திமுகவுக்கு எதிராக கூட பல அறிக்கைகள். இன்னைக்கு சைலண்ட் மோடு போயிட்டாரு. அந்த தோழர்களே, போராட்ட களத்தில் இருக்கிற தோழர்களே ஏன் இப்படி ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எனவே இவர்கள் அந்தந்த காலகட்டத்தில் ஒரு தவறு நடக்கிறது, அந்த தவறு நடைபெறும் பொழுது தவறுக்கான காரணம் இவர் என்கிற குற்றச்சாட்டை எடுத்து நீங்க போராடி இருக்கணும், தீவிரமாக களமாடி இருக்கணும், நீதிமன்றத்துக்கு போய் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். இன்றைக்கு தவெகவுக்கு போய் தவெகவை ஒரு வலிமை மிக்க சக்தியாக திரு sengottaiyan கொண்டு வருவாரோ என்கிற அச்சத்தில் இவங்கெல்லாம் களமாடுகிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அவர் மார்க்சிஸ்ட் சண்முகமாகட்டும், மற்ற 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 ஆட்கள் இருக்கட்டும், ஒரு சம்பவம் நடத்தி இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் ஏன் இதை கொண்டு வர்றீங்க? அப்ப நோக்கம் என்பது தவெக என்பது திரு vijay அவர்களுக்கான இயக்கம். அவர் நடிகர் என்கிற முறையில் அவரால் பெரிய அளவில் அரசியலில் சோபிக்க முடியாது என்று கருதி இருந்தவர்கள் திரு sengottaiyan போன உடனே ஒரு வலிமை கிடைச்சிருச்சு, ஒரு அரசியல் வடிவம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுனால இந்த விமர்சனங்கள் வருது. அது சண்முகமாகட்டும் யாராகட்டும் அதை பொது வெளிகளில் புறந்தள்ளி விட்டு போய்விடுவார்கள்.
இல்லை, எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் நடந்த சம்பவம் இருக்குது, அதை மறக்க முடியாதுல்ல. அதை தானே வந்து அவங்க பேசுகிறாங்க. அந்த மக்கள் வந்து பேசுகிற விஷயம் என்னன்னா, எத்தனை வருடங்களாம் அந்த வழியை எங்களால் மறக்க முடியாது, அதை சொல்கிறாங்க.
நிச்சயமா
அந்த உணர்வுக்கு வந்து இப்போ நீங்களும் நாங்களும் வந்து மதிப்பு கொடுத்தா ஆகணும்.
இல்லை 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 அது மறக்கவே முடியாது. 100 ஆண்டு ஆனாலும் மறக்க முடியாது.
அது அந்த வழி இருக்குல்ல, அவங்க வழியை வந்து அவர்கள் கண்ணு வழியாக வந்து நீங்களும் பார்க்கணும், நானும் பார்க்கணும்.
அந்த வழி நிச்சயமா பார்க்குறேன், அந்த வழியில் தான் பார்க்குறேன்.
ஏன்னா
மரியாதைக்குரிய லீலாவதி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
நிச்சயமா
மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கவுன்சிலர் யாரால் படுகொலை செய்யப்பட்டார்? என்ன இப்போ எங்க இருக்கிறாங்க அவங்க? இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதி தான் கொலை பண்ணான்னு கேட்டு கேஸெல்லாம் நடந்ததில்ல. அந்த வழி மறக்க முடியாதுல்ல, ஏன் பேசலை? அதுதான் அரசியல் ரீதியான விமர்சனம் என்பது. அவரவர்களுக்கு சுயநலம் சார்ந்து தங்களுக்கு ஒரு பாதிப்பு ஆபத்து என்று வருகிற பொழுது, யார் இந்த sengottaiyan, இவர் அப்பா அந்த மாதிரி இருந்தாரு, இப்போ இந்த மாதிரி இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. வலியை வேதனையை வெளிப்படுத்துவதில் தவறு இல்லை. காலச்சூழல் என்பது இன்றைக்கு அவர் எடுத்திருக்கிற அரசியல் நிலைப்பாட்டுக்கு எதிராக களமாட வேண்டும் என்கிற ஒரே உள்நோக்கம் தவிர இதில் வேறு எதுவுமே இல்லை.
நீங்கள் லீலாவதி விஷயத்தை சொன்னீங்க, அந்த உணர்வுக்கு வந்து நான் மதிப்பளிக்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கிராமம், அந்த கிராமம் அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா வந்து மேட்டூர் சார்ந்த அந்த மலைப்பகுதி, அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பகுதிகளில் இதே போல் அந்த வனத்துறை வந்து கண்மூடித்தனமாக அந்த 91 96 காலகட்டத்தில் ஈவு இரக்கமின்றி எங்களை நடத்தின விதம், அது தொடர்பாக வந்து காவல்துறையில் வந்து அவங்க பட்ட கொடுமைகள் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேசலாம். அது வந்து ரொம்ப கொடுமையாக வந்து
இல்லை இல்லை, வாச்சாத்தி சம்பவம் என்பது எவராலும் எப்போதும் மறுக்க முடியாது. அந்த சம்பவத்தை நியாயப்படுத்தவும் எவராலும் முடியாது. அன்றைய தினம் வனத்துறையும் காவல்துறையும் ஈடுபட்ட அந்த செயல்கள் காட்சி ஊடகங்கள்லையும் பொது ஊடகங்களிலையும் ஏன் திரைப்படமாக கூட ஒருத்தர் எடுத்து பண்ணார்.
பேசுகிறப்ப உங்களுடைய கண்ணு கலங்குது பாருங்க.
உண்மைதான், உண்மைதான். எனவே அந்த நிலைப்பாட்டை ஒருபோதும் நாம் மறக்கவே முடியாது. அதற்கு நிச்சயமாக தீர்வு காண வேண்டும். தீர்வு ஓரளவுக்கு வந்திருக்கு, நீதிமன்றம் மூலமாகவும் மற்றது மூலமாகவும் வந்திருக்கு. அந்த மக்கள் பட்ட, அந்த பழங்குடியின மக்கள் பட்ட வேதனை என்பது காலங்காலத்துக்கு அழியாது. அடுத்தடுத்து வருகிற பொழுது அவர்களுக்கான நிவாரணம் என்ன என்பதை அரசு பொறுப்பில் இருக்கிறவங்க இப்போ இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, இப்போதும் கூட அவங்க அந்த பகுதியில் இருக்கிற உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வேலை வாய்ப்போ அல்லது அவர்களுக்கு பொருளாதார ரீதி உதவியோ அல்லது அந்த மக்களுக்கு விளைவிக்கிற பொருட்களை மார்க்கெட் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து அந்த துயரத்திலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை.
இவர் அமைச்சராக இருந்த பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மேட்டூர் இவருடைய ஆதரவாளர் அவர்களையும் வைத்துக்கொண்டு நிறைய விஷயங்கள், இந்த சந்தன மரம் இந்த வெட்டி ஏற்றின விவகாரத்தில் இவர் பேரும் அடிபட்டது அந்த காலகட்டத்தில். அது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சந்தன காலத்தில் வீரப்பனுடைய வாக்குமூலத்திலே நான் ஒரு முறை தான் வந்து நான் வெட்டினேன், அதுக்கு பிறகு உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை உள்ளவங்க பண்ணது அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லியிருந்தார் வீரப்பன். அப்போல்லாம் அதெல்லாம் வந்து சொல்கிற பொழுது அந்த ஒரு விஷயங்கள்லாம் நம்ம கடந்து போக முடியாது. இவரை வந்து நாளைக்கு வந்து ஓட்டு கேட்குற பொழுது அந்த விஷயத்தையும் வந்து எதிர்கட்சியில் பேசுவாங்கல்ல,
இந்த சந்தன வீரப்பன் அவர் சந்தனக்கட்டை கடத்தல் இந்த விவகாரங்களில் பல்வேறு அரசியல் கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட எல்லா கட்சி நிர்வாகிகள் மீதும் அந்த காலகட்டத்தில் கடுமையான குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதில் யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள் என்பதை இப்போது வெளிப்படையாக நாம் சொல்ல முடியாது. முக்கிய பொறுப்புகளிலே இருந்த, இன்னும் நான் கடுமையாகவே இந்த விஷயத்தை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று பொதுவெளிகளில் ஊடகங்களில் பேசப்பட்டவர்கள் இன்றும் பொறுப்புகளில் இருக்கிறாங்க. ஒரு சிலர் மறைந்து விட்டார்கள், இறந்துட்டாங்க. நாச்சிமுத்து போன்றவர்கள்லாம் அதை சொன்னாங்க.
அதை இவருடைய ஆதரவாளர் சொல்லுவாங்க, sengottaiyan உடைய தீவிர ஆதரவாளர் அவர்.
ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்கிறேன், ஆதரவாளர் அது. ஆமாம் ஆமாம். அதனால் அந்த காலகட்டங்களில் நடந்த தவறுகள் என்பது திரு மரியாதைக்குரிய திரு sengottaiyan அவர்கள் மீது மட்டுமே ஒரு முழுமையான பொறுப்புகளை சுமத்தி அவர்தான் காரணம் என்பது இன்றைய சூழலில் எடுபடாது மக்களிடம். அதுதான் என்னோட பார்வை, கருத்து.
இப்போ பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் vijay ரோட் ஷோ நடத்த போகிறாரு. அந்த ரோட் ஷோவுக்கு இவர் இருக்கணும் நமக்கு அப்படின்னு இவர் அழுத்தம் கொடுத்ததாகும். ஏன்னு கேட்குற பொழுது, இல்லை இவர் ஜெயலலிதா அவர்களுக்கே வந்து பயண ஏற்பாடு சிறப்பாக பண்ணி கொடுத்தவர், நமக்கு புதுச்சேரி மட்டும் இல்லை தமிழ்நாட்டுக்கும் வந்து இவர் முக்கியமாக தேவைப்படுவார் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இப்போ உங்கள் கையிலேயே பார்த்தீங்கன்னா அதிநவீன வழிகாட்டல் ஆளுமையாக ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கிற பொழுது sengottaiyaனுடைய அந்த பயண தொடர்பான ஆலோசனைகள் இந்த காலத்தில், இந்த நவீன காலத்தில் அது எடுபடுமா?
இல்லை, எந்த காலகட்டமானாலும் ஒரு பிரச்சனை.
இல்லைங்க ஐயா, நீங்கள் வந்தீங்க, டி நகர்லேருந்து வந்தீங்க, லொக்கேஷன் அனுப்ப சொன்னீங்க, லொக்கேஷன் அனுப்பிட்டேன். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் லொக்கேஷனை போட்டு நீங்கள் ஆஃபீஸ் வந்துட்டீங்க. இப்படி இருக்கிறப்ப இப்போ sengottaiyanுடைய அந்த பயணம் வழிகாட்டுதல் அது
இல்லை, இப்போ நவீன விஞ்ஞான உலகத்திற்கு ஏற்ப நிறைய மாறுதல்கள் மாற்றங்கள் வந்துச்சு. யார் எந்த ரூட்டு போகணும் அப்படின்லாம். இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கணும். ஒவ்வொரு பகுதியிலையும் எங்கள் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவருடைய பிரச்சார பயணத்தை எந்த அளவுக்கு திட்டமிட்டு அவர் செயல்படுத்தினார் என்பது அந்த என்டையர் டூரும் கிட்டத்தட்ட 30-38,000 கிலோமீட்டர் நான் பயணித்தேன் ஒரு செய்தியாளனாக.
அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். அது
அதுதான் நான் பயணித்தேன். 1988 செப்டம்பர் 15ஆம் தேதி தஞ்சாவூரில் தொடங்கி ஒரு மாவட்டத்துக்கு 5 நாட்கள் 6 நாட்கள்னு தமிழ்நாடு முழுவதும் 89 தேர்தல் வரையிலும் அந்த பயணம் இருந்தது. அந்த பயண திட்டத்தை எப்படி வடிவமைப்பார்னு சொல்லிடுறேன். தஞ்சாவூரில் இன்று எந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டு அந்த மாவட்ட நகர ஒன்றிய கிளை நிர்வாகிகள் அவங்கள எல்லாத்தையும் வரவழைச்சு கிட்டத்தட்ட திரு sengottaiyan அவர்களும் திருமதி வி.கே. சசிகலா அவர்களும் ஒரு 2 மணி நேரம் உட்காந்து மேப் போட்டு எந்த ஊரில் தொடங்குறது, எந்த ஊரில் முடிக்கிறது, அந்த ரூட்டில் எந்தெந்த பகுதிகளில் பேசுறது, எந்தெந்த பகுதிகளில் கொடியேற்றி மட்டும் போகிறது அப்படின்னு. அப்போ மாலை 4 மணி 4:30க்கு தொடங்கி அந்த முதல் பாயிண்ட்லேருந்து ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் அந்த ரெட்டலை ஒரு பெரிய ஒளிரும் ரெட்டலை சின்னத்தை கையில் பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே நிறுத்தணும். வேனை நிறுத்தி அங்கே கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா 5 நிமிடம் 2 நிமிடம் 10 நிமிடம்னு பேசிட்டு போவாங்க. 26 இடங்கள் 26 இடங்கள் இன்று இரவு பேச வேண்டும், 38 இடங்களில் கொடியேற்றி மட்டுமே சொல்ல வேண்டும் அப்படின்னு திட்டமிடுவார்கள். அப்படி திட்டமிட்டு 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் உள்ளே போகணும், போய் திரும்ப மெயின் ரோடுக்கு வரணும். அந்த மாதிரி இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவர்களை இங்கே வர வைப்பாங்க. கட்சியினரையும் தொண்டர்களையும் இந்த மெயின் ரோட்டுக்கே வந்துருங்க, போய் போய் வந்தால் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வடிவமைக்கிறது. அந்த அந்த பொறுப்புகளை அந்தந்த ஒன்றிய நகர செயலாளர் வசம் ஒப்படைத்து அவர்கள் கூட்டத்தை கூட்டி அங்கே வந்து பேசிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு இந்த திட்டமிடுதல் இருக்கிற 26 38ன்னு கிட்டத்தட்ட 90 இடங்களில் கொடியேற்றுறது வென்றோம். அந்த கிட்டத்தட்ட போயிட்டு 4 மணி 4:30 மணிக்கு தங்குமிடத்திலிருந்து புறப்பட்டதுன்னா அந்த வண்டி திரும்ப வீட்டுக்கு தங்குற இடத்துக்கு வர்ற பொழுது விடிஞ்சிடும், 6-7 மணி ஆகிடும், நள்ளிரவு வரையும். அப்போ அந்த 10 மணியோட இருக்கிறதெல்லாம் இல்லை. அது கம்ப்ளீட்டாக முடிஞ்சு திரும்ப வந்து 6:30 7 மணிக்கு வந்த உடனே 7 மணிக்கு போய் குளிச்சுட்டு முடிச்சுட்டு படுத்துருவார். திரும்ப 10 மணிக்கு எழும்பு அடுத்த நாள் எங்கே போகிறோமோ அந்த பகுதியில் உள்ள ஒன்றிய மாவட்ட நகர நிர்வாகிகளை வர வச்சிடுவார். 10 மணிலிருந்து 12 மணி வரைக்கும் அவர்களோட ஆலோசனை, எங்கே எங்கே எந்தெந்த இடம் பேசணும்னு சொல்லிட்டு இது எல்லாமே திட்டமிட்டு வடிவமைத்து அவங்கள அனுப்பிச்சிட்டு 12 மணிக்கு அவங்களோட போவார்.
எந்த ரூட்டு போகிறோன்னு சொல்லிட்டு போயிட்டு 2 மணிக்கு திரும்பி வந்து 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஓய்வு எடுத்துட்டு 4 மணிக்கு இந்த அம்மாவோட போயிடுவார். இந்த திட்டமிடுதல் எந்த விஞ்ஞான வியூகத்திலையும் செய்ய முடியாது. இதுதான் சொல்ல வரேன். நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்துரு, நீ இந்த இடத்துல போய் நில்லு, எனக்கு நீ உடனே மேப்பை அனுப்பு, ஜிபிஎஸ்ல நான் பார்த்து வந்துடுறேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆர்கனைசிங் அந்த விஷயத்தை அவர் பண்ணதுனால அது இவர்களுக்கு கை கொடுக்கும் என்று தவெகவினர் நம்புகிறார்கள். நிச்சயம் கை கொடுக்கும். பிரச்சார பயணத்தில் இவருடைய அந்த திட்டமிடுதல் என்பதும் வியூகம் வகுப்பது என்பதும் ஆர்கனைசிங். அதனால தான் நான் சொன்னேன், வெறும் gobichettipalayam ஈரோடோட அவருடைய செல்வாக்கு இல்லை, தமிழ்நாடு பூரா இருக்கிற கிளைக்கழக நிர்வாகிகளிலிருந்து தொண்டன் வரைக்கும் இவர் எப்படி அறிமுகமானார்னா இவர்களோடு போனதுனால தான் அவர் அறிமுகமானார். எனவே அது தவெகவுக்கு ஒரு பலம். எந்த அளவுக்கு பலங்கிறது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும்.
அதாவது கூகுள் மேப்போட இவர் போட்டி போட்டு கூகுள் மேப்பை முந்த பாப்பாரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை பண்ணுவார் பண்ணுவார் பண்ணுவார், அதெல்லாம் நிச்சயமா.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதே நன்றி.
நன்றி நன்றி நன்றி.